வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு புருஷ வசியம் என்று சொல்லக்கூடிய kanavanai vasiyam seivathu, அதாவது கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய இருவருக்குள் கருத்து வேறுபாடுகளால் பிரிந்து இருந்தாலோ அல்லது இருவரும் சேர்ந்து வாழும் பொழுதே சில காரணங்களால் அவர்களுக்குள் இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால் ஒரு அந்யோன்யம், நட்பு, ஒரு பாசபந்தம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய எந்த கணவனாக இருந்தாலும் அந்த கணவனை மனைவி வசியம் செய்து கொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான வசிய திலக முறைதான் இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது பாதிரி மரம், பாதிரி மரம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி செடி. புல்லுருவி என்பது மிக அபூர்வமானது. புல்லுருவி மூலிகை தான் இருக்கக்கூடிய மூலிகையிலேயே மிகவும் ஆற்றல் படைத்ததாக இருக்கிறது வசிய பிரயோகங்களுக்கு. அப்படிப்பட்ட வசிய பிரயோகங்களில் இந்த பாதிரி மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி செடிக்கு சித்திரை நட்சத்திரமும் திங்கட்கிழமையும், சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமையும் இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளை தேர்ந்தெடுத்து காலையில் சென்று அந்த மூலிகைகளுக்கு காப்பு கட்ட வேண்டும். அதாவது புல்லுருவிக்கு காப்பு கட்டி தூபதீப ஆராதனைகள் செய்து ஒரு எலுமிச்சம்பழத்தை பலியிட்டு பிறகு அந்த புல்லுருவியை இரும்பால் ஆன ஆயுதங்கள் படாமல் நாம் எடுத்துக்கொண்டு வந்து நிழல் பட உலர்த்தி அதை நன்றாக பொடி செய்து வத்திரகாயமாக செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு துணியில் வைத்து நன்றாக தேய்த்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த பொடியை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த பொடியுடன் சந்தனத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தூய்மையான சந்தனமாக வாங்கி இந்த புல்லுருவினுடைய அந்த துகள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவு சந்தனத்தையும் சமமாக சேர்த்து பிறகு வெள்ளெருக்கனுடைய சாறை விட்டு இந்த இரண்டு துகள்களையும் அரைக்க வேண்டும். அதாவது இந்த இரண்டு மூலிகையினுடைய பொடியையும் வெள்ளெருக்கனுடைய சாறை விட்டு நன்றாக அரைத்து குளிகையாக, அதாவது மாத்திரைகளாக திரட்டி மீண்டும் நிழலில் உலர்த்தி வைத்து கொண்டு தேவையான பொழுது காராம்பசு என்று சொல்லக்கூடிய அந்த பசுவினுடைய நெய்யில் குழைத்து திலகமாக தீட்டிக்கொள்ள வேண்டும். அதாவது பெண்கள் இதை திலகமாக தீட்டிக்கொண்டால் எப்பேற்பட்ட கணவனாக இருந்தாலும் அது பாசத்தினாலோ பந்தத்தினாலோ எவ்வித ஒரு இணக்கம் இல்லாத கணவனாக இருந்தாலும் இந்த திலகத்தை தீட்டி கொண்ட பிறகு அவர்கள் ஒரு பாசபந்தத்தோடு ஒரு ஒற்றுமையாக என்றும் இணை பிரியாத தம்பதிகளாக வாழ்வார்கள். பிரிந்து இருக்கக்கூடிய கணவன்மாராக இருந்தாலும் இந்த திலகத்தை வைத்து அவர்களுடன் உறவாடும் பொழுது அவர்களும் இவர்கள் மீது மனைவி மீது பாசம் ஏற்பட்டு மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இவங்களுக்கு ஏற்படும் இருவருக்குள். ஆகவே இது கணவன் மனைவி உறவுக்காக சித்தர் பெருமக்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை. ஆகவே இதை செய்யும் பொழுது மோகினி மந்திரத்தை கூறி நீங்கள் இதை திலகமாக தீட்டிக் கொள்வது மிக மிகச் சிறப்பு. குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது அந்த மோகினி மந்திரத்தை கூறி தீட்டிக் கொள்ளுங்கள். மோகினி மந்திரம் நான் பல பதிவுகளில் பதிவிட்டிருக்கிறேன். எந்த மோகினி மந்திரத்தையும் நீங்கள் கூறி செய்து கொள்ளலாம். ஆகவே வாய்ப்பு உள்ளவர்கள் இதை செய்து பயன்பெறுங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவுகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.